Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான லட்டு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த லட்டு செய்கிறதுக்கு நமக்கு அதிகப்படியான எண்ணெய், நெய், வெள்ளை சர்க்கரை எதுவுமே சேர்க்கலை. குறைந்த பொருட்களை வச்சு ஹெல்த்தியான லட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வகையான ஹெல்த் லட்டுஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அவல் லட்டு, பாசிப்பருப்பு லட்டு, ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு. இன்றைக்கி நாம் ஓட்ஸும் பச்சை பயிரும் வச்சு ரொம்பவே ஹெல்த்தியான சாஃப்டான லட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க இந்த லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் சூடானதும் டீ கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரே அளவாக நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை பயிறு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பச்சை பயிருக்கு பதிலாக நீங்கள் கருப்புளுந்து கூட சேர்த்துக்கலாம், அதுவும் இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். பச்சை பயிறு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கலர் சேஞ்ச் ஆகி நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உடச்ச கடலை எடுத்துக்கலாம். உடச்ச கடலை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். உடச்ச கடலை ஃப்ரை ஆனதும் ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ இதுவும் நம்ம வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ஓட்ஸ் லேசாக வறுப்பட்டதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி, பாதாம், பூசணி விதைகள் கொஞ்சம் இருந்தது, நான் அதை சேர்த்துக்கிட்டேன். இதுவும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கு பதிலாக நீங்கள் வந்து வேர்க்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிறது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டு மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சக்கரை சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுப்பதம் எதுவும் பார்க்க தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்தது 3/4 கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு தேங்காயில் இருக்கிற அந்த ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் நல்லா ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பவுடராக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த தேங்காய் சேர்த்துக்கிறேன்.
நம்ம ஏற்கனவே காய்ச்சி வடிகட்டி வச்சுருந்த நாட்டு சர்க்கரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெல்லத்தை சேர்த்த உடனேயே மாவு பார்த்திங்கன்னா ரொம்பவே இலக்கமாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா நமக்கு செய்கிறதும் ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மீதி இருக்கிற வெள்ளத்தண்ணியை நான் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் ஆறட்டும், நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நமக்கு உருண்டை பிடிக்க ஈஸியாக இருக்கும். நம்ம இந்த லட்டில் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, ஓட்ஸு, உடச்ச கடலை சேர்த்துருக்கோம். தேங்காவும் நம்ம வறுத்து சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம 2 நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம், கெட்டே போகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.